வேற லெவல் போங்க மக்களே, தாறு மாறு தக்காளி சோறு. என்ன மக்களே ரெடியா? நீங்க எல்லாம் ஒரு விஷயத்துல கொஞ்சம் லோவா இருந்தீங்க தெரியுமா? அந்த சபரிக்கான மேட்டர்ல சபரி வந்து இந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க்கை விட்டுட்டாப்ல. அந்த மனுஷன் நினைச்சிருந்தா அந்த டிக்கெட் ஃபைனலே தட்டி தூக்கி இருக்கலாம், ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா உள்ள போயிருக்கலாம். ஆனா அந்த மனுஷன் மிஸ் பண்ணிட்டாப்ல. அதை நினைச்சு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அந்த மனுஷன் நிறைய உழைப்பு போட்டாப்ல, அந்த உழைப்புக்கு ஏத்த ஊதியம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க. அது எதுவுமே இப்ப வீணா போகல, அது எதுவுமே இப்ப வீணா போகல. இன்னைக்கு வீட்டுக்குள்ள ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு சபரிக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே கண்ணீர் வந்துரும் நினைக்கிறேன். ஆனந்த கண்ணீர் காய்ஸ், ஆனந்த கண்ணீர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கரெக்ட் தான் ப்ரோ. எப்பவுமே ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, 4 பேருக்கு நல்லது பண்ணு, அது திருப்பி கிடைக்குதோ இல்லையோ, ஆனா நல்லது பண்ணிட்டே இரு, கண்டிப்பா ஏதோ ஒரு ரூபத்துல எங்கேயோ ஒரு இடத்துல உனக்கு ஒரு நல்லது கிடைக்கும், கண்டிப்பா உனக்கு ஒரு நல்லது நடக்கும், அதனால நீ வந்து நல்லது பண்றது எப்பவுமே நிப்பாட்டதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில வீட்டுக்குள்ள இந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க்ல பல இடங்கள்ல சபரி தனக்கான டாஸ்கே போனாலும் பரவாயில்ல, ஒரு தப்பு நடக்குதா அந்த தப்பை போய் தட்டி கேட்கணும், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுக்கணும், முடிஞ்ச அளவுக்கு நல்லவனாவே இருக்கணும், கெட்டதா இருந்து கேடு கெட்ட விஷயங்களை பண்ணி அப்படி ஒரு இடத்துக்கு ஏறி போக கூடாதுன்னு சொல்லிட்டு சபரி வந்து ரொம்ப தெளிவா இருந்தாப்ல. அந்த வகையில இந்த டிக்கெட் ஃபினாலேக்கான கடைசி டாஸ்க், அதாவது அந்த கார் டாஸ்க்ல மட்டும் அந்த மனுஷன் சாண்ட்ராவை பத்தி கேர் பண்ணாம அந்த காருக்குள்ளே உட்கார்ந்து இருந்தாருன்னா கண்டிப்பா அந்த மனுஷன் தான் அந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிருப்பாப்ல. இதை எடுத்து வச்சுதான் மக்கள் கூட நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. பாருங்க, அவன் நினைச்சிருந்தா டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணி ஃபைனலிஸ்டா போயிருக்கலாம். ஆனா அவன் என்ன பண்ணிட்டான், சாண்ட்ராவை பார்த்து டப்புன்னு அந்த காரை விட்டு இறங்கிட்டான். ஹியூமானிட்டி அப்படிங்கிற ஒரு பேசிஸ்ல அவன் இறங்கிட்டான். இப்ப என்ன பண்ண, அந்த டிக்கெட் ஃபினாலேயே விட்டுட்டான். அதை பார்க்க கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த கஷ்டத்துக்குலாம் இன்னைக்கு ஒரு விடிவு காலம் கிடைத்து விட்டது. இன்னைக்கு வீட்டுக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸ் நடந்திருக்குது. இங்க வேற சொல்றேன், நாமினேஷன் ப்ராசஸ் கேட்டீங்கன்னா எஸ், வீட்டுக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸ் நடந்திருக்கு. அந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல 4 பேர் மட்டும் தான் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. ஆல்ரெடி அரோரா வந்து நாமினேஷன்ல வரமாட்டாங்க. ஏன்னா அரோரா கையில டிக்கெட் ஃபினாலே இருக்கு, ஓகேவா? அதனால அவங்க நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ளே வரமாட்டாங்க, அவங்கள தள்ளி வச்சிடலாம். மத்த 5 பேர் மட்டும் தான் அந்த நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ளே போயிருப்பாங்க. இந்த 5 பேர்ல 4 பேர் மட்டும் தான் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. ஒருத்தர் நாமினேஷன்ல வரல, அதுதான் நம்ம சபரி. சபரி அவர்கள் இந்த நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சு இந்த பிக் பாஸ் சீசன் 9ஓட ரெண்டாவது ஃபைனலிஸ்டா செலக்ட் பண்ணப்பட்டிருக்காப்ல. இப்ப ஹாப்பியா? இப்ப ஹாப்பியா? நீங்களாம் நேத்து ரொம்பவே லோவா பேசிட்டு இருந்தீங்க. அதை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா அரோராக்கு வந்து அந்த டிக்கெட் ஃபைனலை கொடுக்கும்போது மக்கள் எல்லாருமே ஹாப்பியா தான் இருந்தாங்க. ஓகே, அந்த பொண்ணு டிசர்வ் தான், உழைப்ப போட்டிருக்கு, டிசர்வ் தான், டிசர்வ் தான், அரோரா டிசர்வ், பட் இருந்தாலும் இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஆமாப்பா, உழைப்ப போட்டாரு, அவர் தான் பாயிண்ட்ஸ்ல அதிகமா இருந்தாரு, அவர் நினைச்சா இறங்காம இருந்து அந்த டிக்கெட் ஃபைனலே தூக்கி இருக்கலாம். இருந்தாலும் கீழே கிடக்கிற ஆளை பார்த்துட்டு என் அக்காக்குன்னா பண்ணிருக்க மாட்டானா, என் தங்கச்சிக்குன்னா பண்ணிருக்க மாட்டானான்னு சொல்லிட்டு இறங்கிட்டாப்ல. அந்த மனுஷனுக்கு ஒரு நாலு நல்லது நடக்கணும்ப்பான்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிட்டு இருந்தோம். அந்த வகையில அந்த மனுஷனுக்கு இன்னைக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. இந்த வாரம் நடந்த எவிக்ஷன் ப்ராசஸ்ல தப்பிச்சு அடுத்த வாரம் டைரக்டா ஃபைனலுக்குள்ள போறாப்ல. சோ இந்த வீட்டோட ரெண்டாவது ஃபைனலிஸ்ட் சபரி அவர்கள் தான். வேற லெவல்ல இருக்கும் போது எனக்கு தெரிஞ்சு இந்த சம்பவம் நடக்கும்போது எல்லாருமே குதூகலமா இருப்பீங்க. பட் எனக்கு ஒரு சில பேருக்கான மூஞ்ச பார்க்கணும் ப்ரோ, சத்தியமா சொல்றேன், ஒரு சில பேருக்கான மூஞ்ச பார்க்கணும். முக்கியமா சாண்ட்ராக்கான மூஞ்ச நான் பார்க்கணும் ப்ரோ. ஏன்னா போன வாரம் ஓகேவா, இந்த வாரம் இல்ல, போன வாரம் சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சேதனை ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாப்ல, யாருக்கு இந்த டிக்கெட் ஃபினாலே போகவே கூடாது, எனக்கு வரலன்னா கூட பரவாயில்ல, இந்த நபருக்கு டிக்கெட் ஃபினாலே போக கூடாதுன்னா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்ப நம்ம சாண்ட்ரா அவர்கள் சபரியை சூஸ் பண்ணிருப்பாங்க. சபரிக்கு போக கூடாது, அவன் இந்த வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணல, சும்மா வந்து ஒரு நல்ல மாதிரி சுத்திட்டு இருக்கானே தவிர அவன் வேற எதுவுமே பண்ணல. சோ இந்த டிக்கெட் ஃபினாலே அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு போகவே கூடாது, எனக்கு வரலன்னா கூட பரவாயில்ல, அவனுக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சாண்ட்ரா சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு போகல, உண்மையாவே போல. யாரால போலன்னா அதுவும் சாண்ட்ராவால தான் போல. ஏன்னா சாண்ட்ராக்கு அப்படி நடக்கலன்னா அந்த மனுஷன் கண்டிப்பா இறங்கி இருக்க மாட்டாப்ல, ஒரு ஆள் டஃப் கொடுத்திருப்பாப்ல. அப்படி இருக்கும்போது அந்த மனுஷன் யாரு தனக்கு வந்து டிக்கெட் ஃபினாலே வரக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த மனிதருக்கு தான் உதவி பண்றதுக்கு அந்த டிக்கெட் ஃபினாலேயே தூக்கி போட்டுட்டு போய் உதவி பண்ணாப்ல. உதவி பண்ணும்போது அந்த நபர் வாயாலேயே நீ ஏன்டா இறங்குன, நீ அந்த இதை வின் பண்ணிருக்கணும்டா, நீ வின் பண்ணிருப்படான்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வாயாலே வந்துச்சு. அப்படி இருக்கும்போது கடைசியில் அது கிடைக்கல, இருந்தாலும் அடுத்தது ஒரு சம்பவம் நடந்திருக்கு பாத்தீங்களா. அடுத்த உடனே யூனிவர்ஸ் ஒரு விஷயத்தை கையில கொடுத்து இந்தாப்பா நீ தான் அடுத்த ஃபைனலிஸ்ட்னு சொல்லி கொடுக்கும்போது வீட்டுக்குள்ள கண்டிப்பா சாண்ட்ராக்கான மூஞ்சி லைட்டா அடி வாங்கும்னு நினைக்கிறேன். என்னதான் வீட்டுக்குள்ள அவங்க எல்லாருக்கிட்டையும் நல்லபடியா பேசுற மாதிரி சுத்தினாலும் எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்குள்ள உள் மனசுல எங்கேயோ ஒரு இடத்துல அந்த பழைய வன்மம் இருக்கத்தான் செய்யும் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படித்தான் தோணுது. நான் பல இடங்களை கவனிக்கும் போது கொஞ்சம் அப்படி ஃபீல் ஆகுது. அண்ட் இந்த இடத்துல நான் சாண்ட்ரா கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும். என்னன்னா, முன்னாடி திவ்யாவை பத்தி நீங்க புறம் பேசும்போது ஒரு சில விஷயங்கள் சொன்னீங்க. என்ன சொன்னீங்கன்னா, நான் பிரஜன் திவ்யா எல்லாம் தான் ஒன்னா இருந்தோம். ஆனா பிரஜன் போனதுக்கு அப்புறம் திவ்யா வந்து டப்புன்னு எங்களை கழட்டி விட்டுட்டு நேரா அந்த அன்பு கேங் கூட போய் சேர்ந்துக்கிட்டா, அந்த கேங் கூட சேர்ந்து அந்த கேங் கூட சுத்திட்டு இருந்தா. சோ இதெல்லாம் எப்படி பண்ணானே தெரியல, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திவ்யாவை மட்டமா பேசியிருப்பீங்க. அப்பவே நான் சொல்லியிருந்தேன், நீங்க பேசாம போனீங்க, அதனால அவங்க என்ன பண்ணேன்னு தெரியாம அந்த கேங்கோட பேசி அந்த கேங்கோட ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில பார்க்க இப்ப எங்களுக்கு திவ்யா பாசிட்டிவா தர்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அதே சம்பவம் உங்களுக்கு நடக்கும்னு சொல்லிட்டு நான் சுத்தமா எதிர்பார்க்கல. ஏன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாவே நீங்க பாரு கூட சுத்திட்டு இருந்தீங்க. பாரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பின்னாடி அடிக்க ஆரம்பிச்ச உடனே தப்பு நீங்க என்ன பண்ணீங்க, இந்த கேங் கிட்ட தான் அடைக்கலம் வந்திருக்கீங்க. நீங்க யாரெல்லாம் தப்பு தப்பா பேசுனீங்களோ அந்த நபர்கள் தான் இப்போ உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நபர்கள் தான் உங்களை பத்திரமா பாத்துக்கிறாங்க. சோ எப்பவுமே வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். மேல இருந்து ஒருத்தர் திட்டிட்டு இருக்கோம்னா கண்டிப்பா நமக்கான ஒரு டவுன்ஃபால் வரும். அந்த டைம் நம்மளையும் திட்டுவாங்க, அதை நம்ம வாங்கிக்கணும். அதை வாங்கிக்க மாட்டேன், இல்ல நான் கரெக்ட்னு சொல்லி போட்டி போட்டீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு நெகட்டிவா தான் மாறும். அந்த வகையில இந்த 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 விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஹாப்பியா இருக்கு. ஒருத்தனுக்கு டிக்கெட் ஃபைனாலே கிடைக்க கூடாதுன்னு சொன்னாங்க, அவன் ரெண்டாவது ஃபைனலிஸ்ட் ஆயிட்டான். அண்ட் அன்பு கேங்கை பத்தி கேவலமா பேசினாங்க, அந்த அன்பு கேங்கு தான் இப்ப அன்பு கொடுத்து அரவணைச்சு உட்கார வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, ஏதோ ஒரு வகையில நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டான சைடு தான் கடைசி வரைக்கும் இருந்திருக்கோம்னு சொல்லிட்டு ப்ரௌடா ஃபீல் பண்ண வைக்குது. ஸோ பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட் எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு பயங்கரமா ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமா சபரிக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும். சபரிக்கு கிடைத்த ஒரு வெற்றியா நான் பாக்குறேன்ப்பா. ஏதோ ஒரு வகையில நாமினேஷன் ப்ராசஸ்ல விட்டுட்டாங்க, நாமினேட் பண்ணாம விட்டுட்டாங்க. அது என்ன மாதிரி நாமினேஷன் ப்ராசஸ் வச்சாங்கன்னு தெரியல, ஏதோ ஒரு வகையில விட்டுட்டாங்க. இருந்தாலும் அது ஏதோ ஒரு வகையில அவனுக்கு கொடுத்துருக்கு பாத்தீங்களா. இவன் ஒரு இதை விட்டுட்டான்ப்பா, ஒரு இதை விட்டுட்டான். ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட் ஆகல, ஆனா ரெண்டாவது ஃபைனலிஸ்ட் ஆக்கிடுறோம், ரெண்டாவது ஃபைனலிஸ்ட் ஆக்கி உள்ள அனுப்பிடுறோம்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு புஷ் பண்ணி அவனை உள்ள எடுத்திருக்கு தெரியுமா. அதுதான் குட் வைப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Good vibes.
குட் புக்ஸ்ல இருக்கான், குட் புக்ஸ்ல இருக்கான்னு சொல்லி சொல்லி சொல்லியே அவன் இப்ப குட் ஆயிட்டான். சொன்ன எல்லாருமே இப்ப பேட் ஆயிட்டாங்க. அவ்வளவுதான் கைஸ், அவ்வளவுதான். நானே பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன் குட் புக்ஸ் குட் புக்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஆனா மனுஷன் கடைசி நாட்கள் பண்ண விஷயம்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி தான் சுத்தினாப்ல. ஆனா கடைசி நாட்கள் நிறைய அநீதிக்கு ஆப்போசிட்ல சண்டை போட்டது, ஒரு மாதிரி குரல் கொடுத்த அந்த விஷயம்லாம் உண்மையாவே நல்லா இருந்துச்சு. அப்போ இன்னைக்கு லைவ்ல என்ன மாதிரி சம்பவம் இருக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள நம்ம பொய்க்கோழி கூட வந்திருக்காங்க போல. ஸோ வியானா அவர்கள் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. வியானாவும் ஏதோ ஒரு சில சம்பவங்கள் பண்ணதா சொன்னாங்க. அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்களை மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள 3 லட்சம் ரூபாய்க்கான பணப்பெட்டி வச்சிருக்கதா சொல்றாங்க. இன்னைக்கு வீட்டுக்குள்ள பணப்பெட்டி போயிரும்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பணப்பெட்டி வைக்கிறாங்கன்னா அந்த பணப்பெட்டியை டாஸ்க் வச்சு வைக்கிறாங்களா இல்ல வெறும் பெட்டியா வைக்கிறாங்களான்னு தெரியல. ஏன்னா 3 லட்ச ரூபா பெட்டி வச்சிருக்கு, அந்த பெட்டியை யாரும் எடுக்கல, அந்த மாதிரிலாம் நிறைய நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையா பொய்யான்னு கூட தெரியல, அது எனக்கு கரெக்டா தெரியல. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். ஒருவேளை பணப்பெட்டி வச்சு அதுக்குன்னு தனியாக ஒரு டாஸ்க் வச்சு அந்த டாஸ்க்ல நீங்க வின் பண்ணீங்கன்னா அந்த பெட்டி எடுத்துக்கலாம். அப்படி ஒருவேளை தோத்துட்டீங்கன்னா அந்த வீட்டோட்டு வெளியே போயிருவீங்க. இந்த மாதிரி ஏதாவது விஷயங்களை வச்சிருப்பாங்களோ என்னமோ தெரியல. பட் ஏதோ பெட்டி வருதுன்னு சொல்றாங்க. அதான் லாஸ்ட் சீசன்ல மாதிரி தான் வெளியே பெட்டி இருக்கும், ஓடி போய் எடுத்துட்டு வரணும், டைமிங்குள்ள வரலன்னா அவுட், அந்த மாதிரி வச்சிருப்பாங்கல்ல. சேம் அதே மாதிரி ஏதாச்சும் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் பணப்பெட்டி வந்ததா சொல்றாங்க. அது இன்னைக்கு லைவ்ல பார்த்தா தான் தெரியும் எப்படி வருது என்ன வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ வியானா உள்ள போயிருக்காங்க. வியானா மட்டும் தான் போயிருக்காங்க போல. வியானா மட்டும் ஏன் உள்ள போயிருக்காங்கன்னா, இந்த ரெட் கார்டு இஷ்யூல எல்லாருமே ஒரு சைடு பேசிட்டு இருக்கும்போது வியானா மட்டும் இன்னொரு சைடு பேசிட்டு இருந்தாங்க. இன்னொரு சைடு பேசி சேதனா எல்லாருமே ஒரு மாதிரி ஆப்போசிட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. அதனால வியானா திருப்பி உள்ள அனுப்பி, உள்ள போய் உனக்கான கண்டென்ட்டை பேசுமா, உள்ள போய் முட்டு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க போல. உள்ள போய் வியானா என்னத்தெல்லாம் முட்டி வச்சிருக்கு, கக்கி வச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த லைவ்ல பார்க்கலாம். அண்ட் நீங்க சொல்லுங்க கைஸ், சபரி இந்த பிக் பாஸ் சீசன் 9ஓட ரெண்டாவது ஃபைனலிஸ்டா செலக்ட் பண்ணப்பட்டிருக்காப்ல. இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? அது நீங்க எப்படி பாக்குறீங்க? சந்தோஷமா இருக்கா? ஏன்னா அரோரா வின் பண்ணும்போது உங்களுக்கு சந்தோஷம் இருந்தாலுமே ஒரு சைடு வந்து சபரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைச்சி டைரக்டா ஃபைனலுக்குள்ள போறாப்ல, டாப் 5க்குள்ள வந்துட்டார் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவர் இந்த வாரம் யாராலையும் தூக்க முடியாது. அப்ப 4 பேர் இருக்காங்க. ஒன்னு திவ்யா, இன்னொன்னு சாண்ட்ரா, விக்கல் சிக்கரம், அடுத்தது அவன் பேர் என்ன கானா வினோத். இந்த 4 பேர் தான் நாமினேஷன்ல இருக்காங்க. இந்த 4 பேர்ல இருந்து எனக்கு தெரிஞ்சு யாரோ ஒருத்தர் இந்த வாரம் தூக்கிடுவாங்க. அது விக்கல் சிக்கரமா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஒன்னு விக்கல் சிக்கரம் வெளியே போக வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா டாஸ்க்ல யாராவது ஒருத்தர் அவுட் ஆக வாய்ப்பு இருக்கு. அப்படி டாஸ்க்ல யாராவது ஒருத்தர் அவுட் ஆகி அப்புறம் 5 பேர் உள்ள இருந்தாலும் மேபி எவிக்ஷன் ஒன்று வைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய தரமான சம்பவம் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.